Hey hi guys, welcome back to channel. So இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, பின்னு கோழி கூடாப்பு இருக்குல்ல, கோழி, இந்த கோழியும் மற்ற இன்னும் 2 கூடாப்பு இருக்குது பாருங்கள். ஆணைக்கு 2 கூடாப்பு இருக்குது. ஸோ இந்த 2 கூடாப்பு 3 கூடாப்பு உள்ள கோழியையும் நம்ம வந்து இன்றைக்கி கோழி பேன்லேருந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ எல்லா கோழிகளுக்கும் வந்து கோழி பேனுக்கு வந்து ட்ரீட் பண்ண போகிறோம். ஸோ என்ன பண்ண போகிறோம், என்ன மெடிசன் யூஸ் பண்ண போகிறோம், எப்படி பண்ணுறோம் அப்படின்றத VIDEO காட்ட போகிறேன். எவ்வளோ நேரத்தில் கோழி பேன் ஆகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே, ஸோ VIDEO ஃபுல்லாக பாருங்கள், மறந்துடாதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ வாங்க இப்போ போயிட்டு மெடிசன் மிக்ஸ் பண்ணுறது வந்து ஒவ்வொன்றா குளிப்பாட்டுறது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். Okay,
At 29 and I find myself wondering what did happen to the
so okay மக்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்குது நம்ம வந்து நம்ம கடக்கநாத் பேடு இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த தண்ணியை வந்து நம்ம எப்படி உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே சைடில் ஒரு பிக் ஒன்று போடுறேன் பாருங்கள். இந்த பவுடர், டிக் பவுடர்னு சொல்லுவாங்க இதுக்கு. இது வந்து எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த பவுடரை வந்து நான் தண்ணியில் கலந்து எடுத்திருக்கேன். ஐ மீன் இப்போ தண்ணி நம்ம இந்த பக்கெட்டுக்கு எடுத்துருக்கோம் இல்லையா, தேவையான அளவு உங்களுக்கு இப்போ எத்தனை கோழி இருக்கோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த தண்ணிக்கு அதில் பாக்ஸில் வந்து இல்லாட்டி பாட்டிலில் பின்னுக்கு வந்து மார்க் பண்ணியிருப்பாங்க 1 லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லிக்விடாக இருந்தால் அப்படி மார்க் பண்ணியிருப்பாங்க. பவுடராக இருந்தால் நீங்கள் வந்து சும்மாவே கோழியை கொஞ்சம் நனைச்சி விட்டு கோழிக்கு மேலால் பூசி விடலாம். ஆனால் நான் அப்படி பூசி விட்டால் ஒழுங்காக கோழி மேலுக்கு வந்து சாராத முடிவுகளுக்கெல்லாம் போயிட்டு அப்படின்றதுனால லேசான வழியை நான் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நமக்கு அளவு தெரியும், தண்ணி ஒரு லிட்டருக்கு வந்து எத்தனை கிராம் மருந்து எடுக்கணும் அப்படின்றத சாதாரணமாக நம்ம பார்க்கும்போது தெரியும். அந்த லிக்விட் மெஷர்மெண்ட் எடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து 2.5 to 3 gram வந்து எடுத்திருக்கேன். அது மாதிரி இந்த புல் பக்கெட் தண்ணியை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே மக்கள், இதுதான் வந்து நான் சொன்ன டிக் பவுடர். இது வந்து நான் இப்போ தண்ணியில் மிக்ஸ் பண்ண போகிறேன். எப்படி மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து பெரிய பக்கெட் ஒன்று ஊற்றிடலாம். இப்போ வாங்க போயிட்டு சின்ன பக்கெட் ஒன்றுக்கு நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதுக்கு இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே மக்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட் எடுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு இப்போ நமக்கு இருக்க இந்த டிக் பவுடர் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா சரி. இப்போ இதுக்கு நம்ம ஒரு 3 கிராம் அளவுக்கு டிக் பவுடர் வந்து எடுத்துக்கிடலாம். பார்த்தீங்கன்னா மக்களே, இதுகளுக்கு வந்து இங்கே பாருங்கள், ஒரு 3 to 4 gram அளவுக்கு டிக் பவுடர் இருக்குது. இது வந்து இப்போ நம்ம இந்த தண்ணியில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க ஒரு 10 கோழிக்கு வந்து 10-12 கோழிக்கு வந்து இது வந்து போதுமான அளவு. உங்கள்கிட்ட வந்து நிறைய கோழி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கூடுதலாக தண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நிறைய மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை கலராக இருக்குது. இதை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு தேவையான அந்த பெரிய பக்கெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இந்த அடியில் இருக்க பவுடர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுறதுக்கு மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தண்ணியை அதுக்கு ஊற்றிக்கலாம். ஸோ ஓகே மக்கள், இப்போ வந்து தண்ணி ரெடி ஆகிருச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு கோழியாக எடுத்து குளிப்பாட்ட ஆரம்பிக்கலாம். வாங்க பண்ணலாம். ஸோ அதனால தான் அந்த தண்ணி வந்து வெள்ளை கலராக இருக்குது. இப்போ அதில் வந்து நான் என்ன செய்கிறேன்னா, இந்த கோழியை எடுத்து முக்கி எடுக்கிறேன். பாருங்க, நான் வந்து நாட்டு கோழியை எடுத்திருக்கேன். எடுத்து என்ன பண்ணணும்னா, கோழியை நல்லா பக்கெட்டுக்கு போட்டுக்கிட்டு கழுத்துக்கிட்டாலும் இப்படி இது மாதிரி பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டோம்னா அந்த கோழி காது இருக்கு இல்லையா, காதுகளுக்கு தண்ணி போகாமல், கோழிக்கு தண்ணி குடிப்படாமல் கழுத்து கீழே நம்ம வந்து நல்லா நனைச்சி விட்டோம்னா அதிலே போதும்.
இரு இரு, இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா
அந்த மாதிரி நேரத்தில் மேல் உள்ளுக்குள்ள அந்த கோழி மேலில் உள்ள கோழி பேன் எல்லாமே அந்த தண்ணியில் நனைஞ்சி செத்து போயிடும். இது வந்து இந்த பவுடருக்கு வந்து உடனே சாகுது. ஒரு 2 நிமிஷம் ஆகிற நேரமே கோழி பேனெல்லாம் செத்து போயிடுது. ஸோ நான் இது வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பவுடர் நான் மிச்ச நாள் யூஸ் பண்ணுறேன்.
அப்படியேதான்.
இந்த ஒரு இப்போ லிக்விடாக இருந்தால் எனக்கு வாங்கிட்டு வந்த கை டக்குன்னு முடிஞ்சிருது. இந்த பவுடர் வந்து நிறைய இருக்கனால எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு மாதிரி பாயக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ என்கிட்ட ஒரு 7, 8, 10 கோழி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 6-7 மாதத்துக்கு மேலே பாவிக்கிறேன். நான் ஒரு 2 மாதத்துக்கு இருக்க மாதிரி கட்டாயம் கோழிகளுக்கு வந்து இந்த கோழி பேன் மருந்து வந்து கொடுத்துருவேன். என்கிட்ட ஆடுகளும் நிறைய இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஸோ ஆடுகளுக்கு நான் வந்து கோழி பேனுக்கு இந்த ஆட்டு செல்லுக்கும் உண்ணிக்கும் மருந்து கொடுத்துருவேன். அந்த வீடியோஸும் வந்து நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலணும்னா அதையும் பார்க்கலாம்.
இப்போ நீ வா.
ஸோ ரொம்ப ஈஸியாக வந்து ஆட்டுகளுக்கு வந்து மருந்து கொடுத்துடலாம். பவுடரை வந்து சும்மா மேல் அப்படி பூசி விடவும் மேலும். ஏன்னா கோழிக்கு மாதிரி நிறைய முடியில்லை ஆட்டுகளுக்கு, சின்ன சின்ன முடிகள் தானே, அதுகளுக்கு வந்து பவுடர் வந்து நல்லா போயிட்டு நின்றும். அதனால் பவுடரை வச்சு பூசவும் மேலும் உங்களுக்கு வந்து தண்ணியாக கரைச்சி ஸ்ப்ரே பண்ணவும் மேலும். ஸோ இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழிக்கும் கடக்நாத் பேடுக்கும் வந்து மருந்து கொடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம குளிப்பாட்ட போகிறது பொலிஷ் கேப்பை. ஸோ பொலிஷ் கேப்பையும் குளிப்பாட்டி விட்டுட்டு உங்களுக்கு வந்து கடக்நாத் சேவல் இருக்கு இல்லையா, அதை குளிப்பாட்டுறது வந்து வீடியோவில் நான் வந்து ஃபுல்லாக கிளிப் எடுத்து அட்டாச் பண்ணிடுறேன். ஓகே, வாங்க போயிட்டு கடக்நாத் சேவலை நம்ம வந்து பிடிக்கலாம். ஸோ பொலிஷ் கேப்பை நம்ம வந்து குளிப்பாட்டி விட்டோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெயிலில் விட்டுருக்கேன். இப்போ நான் கடக்நாத் சேவலை மெதுவாக பிடிச்சிட்டு போயிட்டு குளிப்பாட்ட போகிறேன்.
என்ன தடுமாறு?
ஸோ எப்படி குளிப்பாட்டுறேன் அப்படின்றத பாருங்கள்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கோழி.
இன்னும்
இந்த பக்கெட் வந்து எனக்கு கொஞ்சம் போதாத மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோழி பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு பேசன் ஒன்று மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கோழியில் பின்னுக்கு இருக்க வாலெலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உடையாமல் இருக்கும் அந்த சிறகெல்லாம்.
சரி சரி சரி. ஆ தலையே ஒழுகு
ஸோ நான் இதை வந்து அதை உடையாமல் தான் மெதுவாக வந்து உள்ளுக்கு முக்கி எடுக்க போகிறேன்.
நல்லா குடி.
நீங்கள் பாருங்கள், தண்ணி குடிப்படாத அளவுக்கு வந்து எடுத்துக்கிட்டு தான் முக்கியம். ஏன்னா இது மருந்து வந்து நஞ்சு மருந்து, ஆனாலும் கோழிக்கு ஒன்றும் ஆகாது.
ஆ
எதுக்கும் நிறைய குடிப்பட்டால் கோழிக்கு ஏதாவது ஒரு சின்ன நோய் வந்துடும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து குடிப்படாமல் ஏனை மட்டும் குளிப்பாட்டிக்க ட்ரை பண்ணணும்.
கொஞ்சம் இருங்க, இதெல்லாம் நல்லா
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முறை வந்து முக்கி எடுத்துட்டேன். ஆனாலும் என்ன சில இடங்கள் வந்து நனைஞ்சில்லை. ஸோ நனையாத இடங்கள்லாம் நான் வந்து கையில் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி சரி நனைச்சி ஃபுல்லாக வந்து கோழியை குளிப்பாட்டினேன்னா கோழிக்கு வந்து வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு பிறகு இந்த கோழி பேன் தொல்லையே இல்லாமல் போயிட்டுரும்.
ஆ சரி சரி. இது இதெல்லாம் நனைஞ்சாதான் கோழி பேன்லாம் சாகும்.
ஸோ நம்ம ஸ்ப்ரே பண்ண போனோம்னா நிறைய வந்து நமக்கு தண்ணி வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ ஸ்ப்ரே கன்று போட்டு ஒவ்வொன்றுக்காக ஸ்ப்ரே அடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால தான் இப்படி பக்கெட் ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா பக்கெட்டில் முக்கி முக்கி எடுத்துடலாம் கோழிகளை. அது வந்து ரொம்ப லேசாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகுது. நம்ம வந்து நிறைய கோழிகளுக்கு வந்து இப்படி தான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கோழி பேனுகள்லாம் உடனே செத்துருது. இங்கே பாருங்கள், நம்ம போலீஸ் கேப்பு ஃபுல்லாக நனைச்சி விட்ருக்கேன். இதில் அந்த முன்னுக்குள்ள கெப்பை மட்டும் நான் நனைக்கல. அது கெப்பை ஃபுல்லாக நனைக்க போனோம்னா அது கண்ணுக்கெல்லாம் மறந்து போயிடுன்றதுனால கெப்பை விட்டுட்டு கழுத்து கீழே ஃபுல்லாக நனைச்சி விட்ருக்கேன். ஸோ இதை இப்போ அப்படியே விட்டுட்டு நம்ம இப்போ மறுக போக வேண்டியது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒயிட் பிராமா தான் பாருங்கள். ஒயிட் பிராமா இங்கே இருக்குது. ஸோ இதுக்கு இப்படி மெதுவாக சாப்பாடை வச்சு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு மாதிரி மெதுவாக பிடிச்சிருவோம். பிடிச்சி கொண்டு போயிட்டு இதே நல்லா குளிப்பாட்டி விட்டுருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோழி ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். குளிப்பாட்டின பிறகு உங்களுக்கு விளங்கும். முடி தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு நனைச்சி காட்டுறேன் பாருங்கள். காட்டின பிறகு எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கோழி வந்து இதை நனைச்ச பிறகு நடக்கவும் இல்லாமல் சும்மா உழுகிற மாதிரி வீசுபட்டு தான் இருக்கும். ஏன்னா இதில் முடி வந்து அவ்வளோ பாரமாக இருக்கும் தண்ணியில் நனைஞ்ச பிறகு. நீங்கள் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. நான் இதுக்கு முன்னாடி குளிப்பாட்டும் போதும் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், இதை வந்து இப்போ ஃபுல்லாக நனைச்சி விட்டேன். நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருந்த கோழி எவ்வளோ சின்னதாக இருக்குன்ட்டு. அதுக்கு நின்று கூட எல்லாம் அந்த உடம்பு பாரம், தண்ணி பாரம். இப்போ இந்த கோழியில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு சிவப்பு கலர் பூ இருக்கு இல்லையா, ஸோ அதிலெல்லாம் நிறைய உண்ணி இருக்குது. காட்டுகளில் மேயிறனால நம்ம ஆட்டுப்பட்டி கீழே போயிட்டு மேயுது இல்லையா, ஸோ ஆட்டுப்பட்டியில் உள்ள உண்ணிகள் அப்படி இப்படி வந்துடுறது. அதெல்லாமே இன்னும் கொஞ்சத்தில் கொட்டி போயிடும். ஸோ அடுத்து நம்ம குளிப்பாட்ட வேண்டிய முக்கியமான செட் தான் இது. நம்மளோட வந்து கடைசியாக ஒரு 8 கோழி குஞ்சு பொரிச்சிருந்துச்சு. அதுக்கு முதல்ல ஒரு 14 கோழி குஞ்சு பொரிச்சிருந்துச்சு, உங்களுக்கு தெரியுமா இருக்கும். ஸோ அந்த கோழி குஞ்சுகள் தான் இது. எல்லாம் விற்றது போக ஒரு 6 குஞ்சு நம்மகிட்ட இருக்குது. நமக்கு தேவையான 6 குஞ்சு வச்சுக்கிட்டு மற்றெல்லாம் நம்ம ஒரே மாதிரி இருக்க குஞ்சுகள் விற்றுட்டோம், கோழி சாப்பாடு வாங்குறதுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்னால. இப்போ இதை ஆறையும் நான் வந்து ஒரு ரேடியோ குளிப்பாட்ட போகிறேன். ஸோ குளிப்பாட்டி விட்டுட்டு அதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். ஸோ கைஸ், மறந்துடாதீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஏதாவது பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் வந்து தயவு செய்து பதிவு பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடியோஸ் வந்து அதை பார்த்துட்டு நம்ம ஃபியூச்சரில் வந்து மேக் பண்ணி போடலாம். ஸோ கூடி சீக்கிரம் நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிடுவோம். இப்போ வந்து 640 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது சேனலில். ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கூடிய சீக்கிரம் நம்ம வந்து 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுவோம். ஸோ ரீச் பண்ண பிறகு நம்ம வந்து அவுட்டோர் விசிட் போகலாம். ஸோ நிறைய ஃபார்ம்களுக்கு வந்து விசிட் பண்ணி வீடியோஸ் எடுத்து போடுவோம். ஸோ இப்போ வந்து போய்க்கிறதுக்கு கொஞ்சம் பொருளாதார சிக்கல்கள் இருக்குது. ஸோ 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணி VIDEO கொஞ்சம் ரீச் ஆக தொடங்கிச்சுன்னா நமக்கு சாதாரண ஒரு இன்கம் ஒன்று சரி வரும். ஸோ அதை அன்னன்னைக்கு அந்த ஃபார்ம்களுக்கு விசிட் பண்ணுற செலவுக்கு சரி கவர் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதனால் சப்போர்ட் ஒன்று பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இதெல்லாமே நான் வந்து குளிப்பாட்டி விட்டேன். இப்போ அதில் ஒன்றே ஒன்று மட்டும் தப்பிச்சிருச்சு. இந்த முன்னுக்கு இருக்க பாருங்கள், அந்த பேஜ் கலர் கோழி ஒன்று, சும்மா பாத்திக் கலர் மாதிரி, அந்த சின்ன குஞ்சு மட்டும் தப்பிச்சிருச்சு. மற்ற எல்லாம் இப்போ குளிப்பாட்டி விட்டேன். பனியை காட்டுக்கு வந்துடுச்சு. இங்கே விட்டுட்டு போயிடாது, கீரி இருக்குது. அதனால் ஒவ்வொன்றா வந்து மேலே விரட்டி இப்போ பாருங்கள், முன்னுக்கு வந்து ஒன்று ஓடிடும். அங்கே பாருங்கள், இப்போ அப்படியே அது வந்து வீட்டுக்கு போயிடும். அதை குளிப்பாட்டிடணும், லேட்டாகி போயிடுச்சு. நம்மளோட அடுத்து பார்த்தீங்கன்னா பிராமா இருக்காங்க அன்றைக்கி. இங்கே பாருங்கள், கருப்பு ரெண்டு ஓடுது. அதுக்கு பிறகு பின்னுக்கு. சரி, அடுத்து நீங்கள் ஒருத்தர் ஓடு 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 ஓடு. அதுவும் போயிடுச்சு, நீனு ஓடு. ஸோ கேஸ் எல்லா கோழி கொஞ்சம் ஓடிடுச்சு. இப்போ கீரி பிரச்சனை வராது. அதனால் அதை விட்டு அப்படியே போயிட்டு நம்ம ஆட்டுப்பட்டியை பார்க்கலாம் வாங்க.
இந்தா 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 இங்கே வந்தா இந்தா.
மேல போகாதீங்க. இந்தா, வா வா. இறங்கு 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 மனோஜ், இறங்குடா. கொஞ்சம் அந்த வாட்டாது
ஆ
கோழி அழுதுல பொறிக்கிறேன். வா ஜெய். என்ன கொண்டுகிட்ட போயிடும் போயிடணும். என்ன நீ வா நீ வா நீ வா நீ வா. ஏய் இங்கே வா. இறங்கு இறங்கு இறங்கு. நீ இறங்கு.
நீ போ, ஒன்றும் குட்டி ஒன்றும் வேண்டாம். அதுக்கு ஒரு ரோட்ல போகும் போ.
ஏஸ் ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடு எல்லாமே காட்டை கொண்டு போயாச்சு. காலையில் 8:30 மணி 9 மணி ஆகிற நேரம் ஆடு எல்லாமே காட்டை கொண்டு போயிடும். இப்போ நம்ம வந்து நம்மளோட தேனி பெட்டிக்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்மளோட பழைய பெட்டி. இதுதான் நம்ம வந்து மொத மொத தேனி பிடிச்சி வச்ச பெட்டி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். காலையிலே பூச்சிகள் வந்து தேனி பூச்சி எல்லாம். ஸோ இதில் வந்து இப்போ ஏற்கனவே பானி ராட்டு வந்து கட்ட தொடங்கிருச்சு. நம்ம வந்து கூடிய சீக்கிரம் வந்து தேன் வந்து வெளியே எடுப்போம். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு அது ஃபுல் VIDEO எடுத்து நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஓகே, இது இல்லாமல் என்கிட்ட இன்னும் ஒரு பெட்டி இருக்காங்கட்டு, அதுலேயும் ஒரு தேன் இருக்குது. ஸோ இன்னும் 2 பெட்டி அடித்து வச்சிருக்கேன். அதுக்கும் வந்து தேன் பிடிச்சி போடணும். அது இல்லாமல் இன்னொரு பெரிய பெட்டி ஒன்று அடிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ இதெல்லாமே நான் வந்து ஃப்யூச்சரில் வீடியோவை எடுத்து வந்து சேனலில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நீங்களும் சாதாரணமான சின்ன விலைக்கு வீட்டில் லேசாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எப்படி இதெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்றதையும் அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு VIDEO பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் ஒன்று போட்டு ஏதாவது பதிவு பண்ணால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த VIDEO நான் இன்றைக்கி இதோட முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு இன்னும் 2 நாளில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோட சந்திக்கலாம்.
Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. Life lessons come one in a dozen. The other 11 give something.